ஓம் நமச்சிவாயம். அகிலம் ஆளும் ஆதிபராசக்தியின் 10 வடிவங்கள். திரிபுர சுந்தரி மனதை அடக்குபவள். இவள் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி எனவும் காமாட்சி எனவும் போற்றப்படுபவள். ஸ்ரீ கமலாத்மிகா செல்வம் அளிப்பவள். ஸ்ரீ மகாலட்சுமி பரம்பொருளின் அழகு மற்றும் ஆனந்தத்தின் வெளிப்பாடு இவள். ஸ்ரீ ராஜ மாதாங்கி கல்வியை அருள்பவள். ராஜசாமலா என்றும் போற்றப்படுபவள். ஸ்ரீ தாராம்பிகை நினைத்ததை அருள்பவள், பிறவியை கடக்க உதவுபவள். ஸ்ரீ காளி தொல்லைகள் நீக்குபவள். காலம் என்பதன் தெய்வ வடிவம்தான் காளி. ஸ்ரீ பகலாமுகி குழந்தை பேரை அள்ளி கொடுப்பவள், மஞ்சள் நிற நாயகி. ஸ்ரீ புவனேஸ்வரி திருமண தடைகளை விளக்குபவள். ஈரேழு உலகங்களையும் மலரச் செய்யும் மகேஸ்வரி இவள். ஸ்ரீ சின்னமஸ்தா கண், காது, மூக்கு, நாக்கு, உடல் 5 பொறிகளோடு மனத்தையும் சேர்த்து ஆறையும் அடக்க வேண்டும் என்பவள். ஸ்ரீ தூமாவதி கவலைகளை போக்குபவள். ஸ்ரீ திரிபுர பைரவி தைரியம் அளிப்பவள். இம்மாதிரியான பல ஆன்மீக தகவல்கள் உங்களை வந்து அடைய நம் Aathmam சேனலோடு இணைந்திருங்கள். ஓம் நமச்சிவாயம்.